நேரிலே சத்தியம் சாத்தியமே தொடர்கிறது. Athikadavu Subramaniam ஐயா,
ஐயா வணக்கம்
வணக்கம். பேசுறது சவுண்டு கொஞ்சம் வைங்கப்பா, சவுண்டு கொஞ்சம் வச்சிருங்க சார். நம்ம ஈசன் வந்து இப்ப பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு சார், இது வந்து முரசொலியில ஒரு பக்கம் வந்து தொடராகவே எழுதிட்டு இருக்கிறாங்க, எழுதி முடிச்சிட்டாங்க.
சார். சொல்லுங்க சார். கண்டிப்பா. ஆமாங்க ஆமாங்க
வெறும் 10% பணிகள் மட்டும்தான் இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டு முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு ஈசன் சொல்றாரு. அது உண்மையா?
சார். இங்க ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நான் இந்த இடத்துல கொடுக்கணுங்க. இந்த திட்டத்துக்கான அடிக்கல் பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக ஆட்சியில 28/2/2019 இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாங்க.
சரி.
அடிக்கல் நாட்டும் போது இந்த திட்டத்துக்கான ஒப்பந்தம் வந்து L&T நிறுவனம் எடுக்கிறாங்க. அவங்க வந்து எந்த அடிப்படையில் எடுக்கிறாங்கன்னா டிபிஓடி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்படுது. டிபிஓடினா அந்த திட்டத்துக்கு இத்தனை குளம் குட்டைகளுக்கு நீர் நிரப்பணும், இந்த இடத்துல இருந்து நீங்க தண்ணி போகணும் அப்படிங்கிற விவரங்கள் கொடுப்பாங்க. இந்த திட்டத்துக்கான டிசைன் வடிவமைக்கிறது இந்த டெண்டர் எடுக்கக்கூடிய L&T நிறுவனமே டிசைன் பண்ணணும். அதுக்கப்புறம் இதைய பில்ட் பண்ணணும், அதாவது திட்டத்தை நிறைவேற்றணும். அதுக்கப்புறம் 5 வருட காலம் இந்த திட்டத்தை ஆப்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் நீர்வளத்துறைக்கு இந்த திட்டத்தை ஒப்படைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவங்களுக்கு டெண்டரை கொடுக்குறாங்க. மார்ச் மாதம் 2019 மார்ச் மாதம் அவங்களுக்கு டெண்டரை கொடுக்குறாங்க. அந்த முதல் 10 மாச காலம் வந்து திட்டத்தை வடிவமைக்கிறதுக்காக அவங்க எடுத்துக்கிறாங்க சார். எடுத்ததுக்கு அப்புறம் 25/12/2019 தான் இந்த திட்டத்துக்கான பணிகள், பூர்வாங்க பணிகள் துவங்கப்படுதுங்க. 25/12/2019 துவங்கப்பட்ட பணிகள்.
25/12/2019.
ஆமாங்க சார். அந்த டேட்ல தான் இந்த திட்ட பணிகள் வந்து L&T நிறுவனம் டிசைன் பண்ணதுக்கு அப்புறம் பில்ட் பண்ண ஆரம்பிக்கிற டேட் வந்து 25/12/2019ங்க.
ஓகே.
ஆரம்பிச்சு ஒரு 3 மாசத்துல, அதாவது 2020 மார்ச் 24ஆம் தேதி வந்து ஒரு கொரோனா பெருந்தொற்று வந்ததுக்கு அப்புறம் ஒரு லாக்டவுன். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு 50 நாள் பணிகள் முழுமையா நடக்கல. தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள் ஊருக்கு போயிடுறாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேகமா வர்றதில்லை. அப்படி வராத தொழிலாளர்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயங்கள்ல அந்த நிறுவனம் அன்றைய முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல விமானத்தின் மூலமாக கூட வட மாநிலத்திலிருந்து தொழிலாளர்களை கூட்டிட்டு வந்து இங்க வேலை செய்ய வச்சாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 25/12/2019 துவங்கின இந்த பணியானது 2/5/2021, அதாவது அந்த 21 சட்டமன்ற தேர்தலோட முடிவுகள் வெளியாகும் வரை முதல்வர் பொறுப்பில் இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 83% பிசிக்கல் ஒர்க் முடிஞ்சிருக்குது. இந்த திட்டத்துக்கான அன்றைய மதிப்பீட்டின்படி 1652 கோடி ரூபாய் முழு தொகையும் அன்றைய இப்ப வந்து நீர்வளத்துறையா இருக்கிறது வந்து அன்னைக்கு ஒன்றுபட்ட பொதுப்பணித்துறையா இருந்தது. அவங்களுக்கு வந்து 1658 2 கோடின்னு ஒதுக்கிடுறாங்க. நான் உங்களுக்கு இப்போ ஒரு சார் 16/5/2021 நீர்வளத்துறை கொடுத்த ஒரு அறிக்கையின்படி 1290 கோடி ரூபாய், அதாவது வந்து திட்டப்பணிகளை 78% செலவிட்டு இருந்தாங்க.
ஓகே, கேக்குது.
ஹலோ, அதே மாதிரி 261 கிலோமீட்டர் மெயின் குழாய்கள், இதோட முக்கிய குழாய்கள் பதிக்க வேண்டிய இடத்துல 255 கிலோமீட்டருக்கு முக்கிய குழாய்கள் பதிக்கப்பட்டிருந்ததுங்க. அது இல்லாமல் குளங்குட்டைகளுக்கு ஃபீடர் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய 798 கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பைப்புகளில் பார்த்தீங்கன்னா 780 கிலோமீட்டர் நீளத்துக்கு உண்டான பைப்புகள் தயாரித்து 551 கிலோமீட்டருக்கு இந்த பதிக்கும் பணிகளும் முழுமையாக முடிவடைந்ததுங்க.
ம்.
நீரேற்று நிலையங்கள் 6 நீரேற்று நிலையங்களும் நீரேற்று நிலையங்கள் கட்டி முடிச்சுட்டாங்க. ஆனால் என்னன்னா அந்த மெயின் குழாயை மட்டும் ஒரு 1.8 கிலோமீட்டர் இணைப்பு, அந்த நிலம் கையகப்படுத்தப்படாமல் ஒரு 1.8 கிலோமீட்டர் ஒரு 2-3 பிட்டா அந்த நிலம் கையகப்படுத்தப்படாதனால முக்கிய குழாய்கள் இணைக்கப்படாமல் இருந்ததுதான் இந்த தாமதத்துக்கு காரணம்.
ஓகே ஓகே ஓகே. அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து ஏடிஎம்கேனுடைய ஆட்சி காலத்திலேயே இந்த பணிகள் வந்து ஒரு 83% பணிகள் முடிவடைஞ்சிருச்சு.
83% முழுமையாக முடிக்கப்பட்டது. இது வந்து நீர்வளத்துறை அவங்க கொடுத்த அறிக்கைங்க சார். அந்த ரிப்போர்ட் என் கையில தான் இருக்குது.
ஓகே.
நீர்வளத்துறை அறிக்கை கொடுத்தது 83% பணிகள் அந்த தேர்தல் முடிகள் வரும்போது அவங்க முடிச்சிருந்தாங்க சார்.
ஓ ஓ அதாவது இப்ப மீதம் இருந்த பணிகள் தான் வந்து இந்த தற்போதைய ஆட்சியாளர்களால் அந்த நிலத்தை கையகப்படுத்தி அதன் பிறகு அதுக்கான காம்பன்சேஷனை கொடுத்து இந்த வேலையை முடிச்சிருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமாங்க சார். இன்னும் வந்து அந்த நிலம் கொடுத்த, அதாவது வந்து இந்த திட்டத்தில் 6 நீரேற்று நிலையம் இருக்குதுங்க.
சரி.
முதல் 3 நீரேற்று நிலையம் வரைக்கும் எந்த குளம் குட்டைகளும் அந்த நீரேற்று நிலையத்திலிருந்து யாரு எந்த குளம் குட்டைகளுக்கும் தண்ணி போறதில்லை. 3வது நீரேற்று நிலையத்துக்கு அப்புறம் தான் குளம் குட்டைகள் இதனால பயன்பெறுதுங்க. அந்த 3வது நீரேற்று நிலையம் வரைக்கும் இருக்கக்கூடிய நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு இன்னும் முழுமையாக இழப்பீட்டுத் தொகை போய் சேரலைங்க.
ஓகே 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 சரி.